நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற TET exam ஓகேங்களா, நீங்க பேப்பர் 1க்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, 2க்கு ப்ரிப்பேர் பண்ணாலும் சரி, இந்த வகுப்பு 6ஆம் வகுப்பு முக்கியமான ஒரு வகுப்பு தான். ஓகேங்களா, இதுல இருந்து தினசரி நம்ம 30 கேள்விகள் ஒவ்வொரு இயல் வாரியாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு 6ஆம் வகுப்புல 6வது இயல். ஓகேங்களா, எப்படிதான் 2 டேர்ம் முடிஞ்சதுன்னே தெரியல. இதோ இன்னையோட 2 டேர்ம் முடிஞ்சது. நாளைக்கு செகண்ட் டேர்முக்கான ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா, பாருங்க நாட்கள் எவ்வளவு வேகமா போகுதுன்னு. ஸோ நீங்களும் ஒவ்வொரு இயலா படிச்சுட்டே வாங்க, நம்மளும் ஈஸியா முடிச்சிடலாம். ஓகேங்களா, இந்த தேர்வை ஓகேங்களா இப்பதான் நீங்க பாக்குறீங்கன்னா கீழே டெலிகிராம் குரூப் இருக்கு, டெஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல கொஸ்டின் பேப்பர் இருக்கு, டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சரை பாருங்க. ஓகேங்களா, கேள்விக்கு போயிடலாம். முதல் கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் எனப்படும். ஓகேங்களா, சுட்டெழுத்துக்கள் சார்ந்த வீடியோ பதிவ இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி பதிவிட்டு இருந்தோம். அதை பார்க்காத நண்பர்கள் ஓகேங்களா, ஒருவேளை கன்ஃபியூஷனா இருந்தால் அந்த வீடியோ பாருங்க. தெள்ள தெளிவா சுட்டு எழுத்துனா என்னன்னு டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்போம். மொத்தமே ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். ஓகேங்களா, வீடியோவே 10 நிமிஷம் தான் இருக்கும். ஸோ நீங்க தாராளமா அதை பார்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஒரு விஷயத்த சுட்டி காட்ட வர எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் ஆ இ உ ஆகிய 3 எழுத்துக்களும் சுட்டு எழுத்துக்கள் ஆகும். ஆமாம், இந்த ஆ இ உ ஆகிய 3 எழுத்துக்களும் தான் சுட்டு எழுத்துக்கள். ஸோ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், உ என்னும் சுட்டு எழுத்தை தற்போது அதிகமாக பயன்படுத்துகிறோம். இதுல ஆ இ உ, இதுல உ என்னும் சுட்டு எழுத்தை தற்காலத்துல நம்ம பயன்படுத்துறதே இல்லை. ஓகேங்களா, அப்போ மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. அப்ப ஆன்சர் என்ன, 1 2 மட்டும் தான் சரி. ஓகேங்களா, கொஸ்டின்ல சரிதான் கேட்டிருக்காங்க. ஸோ 1 மற்றும் 2 சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது அண்மை சுட்டு? ஓகேங்களா, அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன, அண்மை சுட்டு, செய்மை சுட்டு, சுட்டி திரிபு, இது எல்லாத்தையும் அந்த வீடியோல டீட்டெயில்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். ஓகேங்களா, ஒருவேளை உங்களுக்கு கிளாரிட்டி இல்லாம இருந்தா அந்த வீடியோ பாருங்க, சிம்பிளா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா, அண்மை சுட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறது தான் அண்மை சுட்டு. ஓகேங்களா, அண்மை, அண்மைனாலே பக்கத்துல. இதுல 2 ஆப்ஷன் கரெக்டா இருக்கும். இவனுமே கரெக்ட் தான், இம்மரமும் கூட கரெக்ட் தான். ஓகேங்களா, 2 ஆப்ஷனுமே கரெக்ட் தான். அண்மை சுட்டிற்குரிய எழுத்து இ. ஓகேங்களா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இ. அடுத்ததா, அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட எந்த சுட்டு எழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது? நம்ம இங்கே சொல்லியிருந்தோம், உ என்னும் எழுத்த தற்காலத்துல பயன்படுத்துறது இல்லை, அந்த காலத்துலதான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ஓகேங்களா, இந்த எழுத்தை அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் சுட்டி காட்டதான் இந்த உ என்ற சுட்டு எழுத்து பயன்படுத்தப்பட்டது. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி உ. ஓகேங்களா, அடுத்ததா சேமை சுட்டிற்குரிய எழுத்து. நம்ம பார்த்தோம் அண்மை சுட்டுனா பக்கத்துல இருக்கிற விஷயத்த சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுது. அதே மாதிரி சேய்மை சுட்டுனா தூரத்துல இருக்கிற ஒரு விஷயத்த சுட்டி காட்ட பயன்படுறது வந்து சேய்மை சுட்டு. ஓகேங்களா, இந்த சேய்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுன்னு பார்த்தோம்னா ஆ. ஓகேங்களா? அம்மரம், ஓகேங்களா? அவன், அவர். ஓகேங்களா? இது எல்லாமே என்னன்னு பார்த்தோம்னா செய்மை சுட்டிற்குரிய எழுத்து. ஓகேங்களா? ஆ என்பது செய்மை சுட்டிற்குரிய எழுத்து. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆ. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது சுட்டி திரிபு? சுட்டு திரிபு என்னன்னு பார்த்தோம்னா ஒரு புற சுட்டு சொல். ஓகேங்களா? அம்மரம் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்குன்னா அது திரிந்து அந்த மரம். ஓகேங்களா? அந்த மரம் அல்லது இவ்வீடு அப்படின்னு இருக்கு. ஓகேங்களா? ஒரு புறச்சுட்டு சொல். ஓகேங்களா? புறச்சுட்டுனா என்ன, அகச்சுட்டுனா என்ன? சுட்டு எழுத்தை நீக்கிட்டால் பொருள் தந்தால் அது அகச்சுட்டு, சுட்டு எழுத்தை நீக்கினாலும் பொருள் தந்தால் அது புறச்சுட்டு. ஓகேங்களா? இவ்வீடு, இவ்வீடு என்பது இந்த வீடு அப்படின்னு திரிந்தால் அது சுட்டி திரிபு. இதுல பாருங்க, அம்மரம், இவ்வீடு, இம்மரம், இது மூன்றுமே என்னன்னு பார்த்தோம்னா புறச்சுட்டு சொற்கள். கொஸ்டின்ல கேட்டது சுட்டி திரிபு. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அப்போ திரிந்த சொல். ஓகேங்களா? அம்மரம் என்பதுதான் திரிந்து அந்த மரம் அப்படின்னு திரிந்து வந்திருக்கு. அப்ப ஆன்சர் அந்த மரம். அடுத்ததா சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும் சுட்டு எழுத்து வகை எது? இப்பதான் சொல்லியிருந்தேன், சொற்களில் உள்ள சுட்டு எழுத்தை நீக்கினாலும் ஓகேங்களா பொருள் தரக்கூடிய சுட்டு எழுத்து வகை எதுனா புறச்சுட்டு. ஓகேங்களா? அகச்சுட்டுனா என்ன? சொற்களில் உள்ள சுட்டு எழுத்தை நீக்கினால், எக்ஸாம்பிளுக்கு இவன் ஒரு சுட்டு சொல் இருக்குன்னா இதுல ஈ நீக்கிட்டா மண்ணுக்கு பொருள் இல்லை. ஓகேங்களா? அதுவே ஓகேங்களா இம்மரம். ஓகேங்களா? இம்மரம்னு வச்சுப்போம். இதுல ஈ நீக்கிட்டாலும் மரம் என்பது பொருள் தரும். ஓகேங்களா? அப்போ பொருள் தந்தால், அந்த சுட்டு எழுத்தை நீக்கினாலும் பொருள் தந்தால் அது என்ன சுட்டு? புறச்சுட்டு. அடுத்த கேள்வி, அண்மை சுட்டிற்குரிய எழுத்து எது? ஓகேங்களா? அண்மை சுட்டிற்குரிய எழுத்து எது? பக்கத்துல இருக்கிறதே குறிக்கிறது. ஓகேங்களா? ஈ இங்கதான் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? அண்மை சுட்டிற்குரிய எழுத்து அண்மை சுட்டு. ஓகேங்களா? இங்க பார்த்தோங்களா? அண்மை சுட்டிற்குரிய எழுத்து எது? ஈ. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், அவ்வானம் இம்மலை ஆகிய சொற்கள் எந்த சுட்டு வகையை சார்ந்தது? அவ்வானம் இம்மலை, பாருங்க, அவ்வானம் இம்மலை இது எல்லாமே என்ன சுட்டுனா புறச்சுட்டு. ஓகேங்களா? இதுல நீங்க அண்மை சுட்டு செய்மை சுட்டுன்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலும் ஓகேங்களா இந்த ரெண்டு சொற்களும் ஒண்ணு அவ்வானம் மட்டும் நம்ம இருந்தா அதை செய்மை சுட்டுன்னு சொல்லலாம், இம்மலை மட்டும் இருந்தால் அதை அண்மை சுட்டுன்னு சொல்லலாம். ஆனா இந்த ரெண்டு சொற்களுமே எந்த சுட்டு வகையை சார்ந்தது? இந்த மாதிரி கூட ட்விஸ்ட் பண்ணி கேள்விகள் இருக்கும். புரியுதுங்களா? இதுவே வெறும் அவ்வானம் அப்படின்னு கொடுத்துட்டு இது எந்த சுட்டு வகையை சார்ந்ததுன்னு கேட்டா அது செய்மை சுட்டுல வரும். அல்லது இம்மலை மட்டும் கொடுத்துட்டு இது எந்த சுட்டு வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டோம்னா அது அண்மை சுட்டுல வரும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு சொல்லுமே கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு சொல்லுல அவ்வானம் செய்மை சுட்டுல வருதுன்னா இம்மலை என்பது செய்மை சுட்டுல வராது. சோ இது ரெண்டு ஆப்ஷனுமே தவறாயிடும். இந்த நேரத்துல பொதுவான புறச்சுட்டாக கருதப்படும் இந்த ரெண்டு சொற்களும். புரியுதுங்களா டிஃபரன்ஸ்? அப்போ ஆன்சர் என்ன? புறச்சுட்டு. இப்படி கூட கன்ஃபியூஸ் பண்ணி கேள்விகள் கேட்பாங்க. ஓகேங்களா? சிம்பிளா கன்ஃபியூஸ் பண்ணிடலாம். நிறைய பேரு அவ்வானம் ஓகேங்களா அண்மை சுற்றுல வரும் செய்மை சுற்றுல வரும், இது ரெண்டுத்துல கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. ஓகேங்களா? ரெண்டுமே பொதுவா வர்றது எதுனா புறச்சுட்டு.
அடுத்த கேள்வி, இவன், இவர், இது, இவை ஆகிய சொற்கள் எந்த சுட்டு வகையை சார்ந்தது? எந்த சுட்டு வகையை சார்ந்தது? இவன், இவர், இது. ஓகேங்களா? இது எல்லாமே எந்த சுட்டுனா அகச்சுட்டு. ஏன்னா பாருங்க, சுட்டு எழுத்தை நீக்கிட்டா பொருள் இல்லை. சோ இது அகச்சுட்டு. அடுத்த கேள்வி, ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இன்ற அந்த இந்த என வழங்குவது சுட்டு திரிபு. ஓகேங்களா? சுட்டு திரிபு நம்ம பார்த்தோம். அம்மரம் அது என்னவா மாறுது? அந்த மரம் அப்படின்னு மாறுது. ஓகேங்களா? ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று அந்த இந்த மாறுறதுதான் சுட்டு திரிபு. அடுத்த கொஸ்டின், இப்போ வினா எழுத்துக்கு வந்துட்டோம். ஓகேங்களா? சுட்டு எழுத்து முடிஞ்சிச்சு, இப்போ வினா எழுத்து டாபிக் வந்துட்டோம். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படுகிறது. ஆமாம். ஓகேங்களா? வினா எழுத்துக்கள், வினா பொருளை தர எழுத்துக்கள் எல்லாம் வினா எழுத்துக்கள். சில வினா எழுத்துக்கள் சொல்லோட முதலில் வரும். ஃபர்ஸ்ட் வினா எழுத்துக்கள் என்னென்ன வினா எழுத்துக்கள் இருக்கு? மொத்தமா 5 வினா எழுத்துக்கள் இருக்கு. ஓகேங்களா? சொல்லோட முதலில் வர வினா எழுத்து எதுனா ஏ யா. ஓகேங்களா? சொல்லோட இறுதியில வர வினா எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா ஆ ஓ. ஓகேங்களா? ஆ ஓ. அதுக்கு அடுத்ததா சொல்லோட முதலிலும் சரி இறுதியிலும் சரி வரக்கூடிய வினா எழுத்து எதுனா ஏ. ஓகேங்களா? இங்க பாருங்க, சில வினா எழுத்துக்கள் சொல்லில் முதலில் இடம்பெறும். கரெக்ட். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இடையில் இடம்பெறும். எந்த வினா எழுத்தும் சொல்லோட இடையில இடம்பெறாது. அப்ப மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. ஒண்ணு முதல்ல அல்லது இறுதியில. ஓகேங்களா? தெரியுமா, பேசலாமோ. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இறுதியில வரும். ஓகேங்களா? இறுதியில வரும். ஒண்ணு முதல்ல வரும் அல்லது முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். ஓகேங்களா? அப்படிதான் வினா எழுத்துக்கள் உள்ளன. ஓகேங்களா? இது சொல்லோட முதலில் வருவது, இது முதலிலும் இறுதியிலும் வர வினா எழுத்து, இது இறுதியில மட்டும் வர வினா எழுத்து. ஓகேங்களா? அப்போ சொல்லோட இடையில எந்த வினா எழுத்தும் வராது. அப்போ 1 2 4 சரி. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 2 4 சரி. கீழ்கண்டவற்றில் எது மொழியின் முதலில் வரும் வினா எழுத்து? இப்பதான் நம்ம பார்த்தோம். முதலில் வர வினா எழுத்து எது? ஏ யா. ஓகேங்களா? அப்ப ஆன்சர் ஏ யா. ஆ ஓ ஆகிய வினா எழுத்துக்கள் சொல்லோட எந்த இடத்துல வரும்? ஆ ஓ எதை வரும்னா இறுதியில வரும். ஓகேங்களா? இறுதியில வரும். அப்ப ஆன்சர் இறுதியில். ஓகேங்களா? இது ரொம்ப எளிமையானதுதான். அடுத்தது பாருங்க, சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராத வகை எது? நம்ம எப்படி அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்தோமோ அதே கான்செப்ட். சொற்களில் உள்ள வினா எழுத்தை நீக்கினால் ஓகேங்களா பொருள் தராத வினா வகை எதுனா அகவினா. அங்க எப்படி அகச்சுட்டு பார்த்தோமோ இங்க அப்படியே அகவினா. ஓகேங்களா? அவனா வருவானோ. ஓகேங்களா? அவனா ஆள முடியுதுங்களா? சவுண்டு பாருங்க, வருவானோ ஓல முடியுதுங்களா? இச்சொற்கள் எந்த வினா வகையை சார்ந்தது?
எந்த வகையை சார்ந்தது பாருங்க. அதுல ஆவை நீக்கிட்டாலும் ஓகேங்களா, அடுத்ததா ஓவை நீக்கிட்டாலும் ஓகேங்களா, இதுல இந்த ஆவை நீக்கிட்டாலும் சரி, அவனா ஓகேங்களா, அதை நீக்கிட்டாலும் அதுல ஆவை நீக்கிட்டாலும் சரி, வருவானோ இதுல ஓவை நீக்கிட்டாலும் சரி ஓகேங்களா, இது என்னன்னா பொருள் தரும். இப்படி பொருள் தந்தால் அது புறவினா ஓகேங்களா. அதே சேம் கான்செப்ட் சுட்டு எழுத்து தான். விநாயகத்தை நீக்கிட்டு பொருள் தந்தா அது புறச்சுட்டு, இங்க புறவினா ஓகேங்களா. அதே மாதிரி வினா எழுத்தையோ சுட்டு எழுத்தையோ நீக்கிட்டால் பொருள் தரலனா அது அகவினா, இங்க அங்க அகச்சுட்டு ஓகேங்களா. Same concept. அடுத்ததா மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? நம்ம இங்கேயே பார்த்தோம், முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எது? ஏ. அப்ப ஆன்சர் ஏ ஓகேங்களா. அடுத்த கேள்வி, திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்ட பெற்றவர் யார்? திராவிட நாட்டோட வானம்பாடி அப்படின்னு பாராட்ட பெற்றவர் யாருன்னா முடியரசன். இவரோட இயற்பெயர் துரைராசு ஓகேங்களா. துரை ராசு இவரோட இயற்பெயர் ஓகேங்களா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் இயற்றிய நூல்கள், இவரை பத்தி சொல்லணும்னா இவர் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை ஓகேங்களா. இதுதான் இவர் இயற்றிய நூல்கள் ஓகேங்களா. அடுத்ததா அவருடைய பாடல் ஒண்ணு புத்தகத்துல இடம்பெற்றது, நானிலம் படைத்தவன். நானிலம் படைத்தவன் அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலை பத்தி 4 நிலங்களை பத்தி அந்த பாடல்ல இடம்பெறும். அதனால 4 நிலம் படைத்தவன், அதுதான் நானிலம் படைத்தவன் ஓகேங்களா. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தலை பத்தி பாடல் இவர் இயற்றியிருப்பார். நம்ம பள்ளி பாட புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடல் ஓகேங்களா. அதுதான் நானிலம் படைத்தவன். இந்த நானிலம் படைத்தவன் என்னும் பாடல் புதியதொரு விதி செய்வோம் அப்படின்றதுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கும். புதியதொரு விதி செய்வோம் ஓகேங்களா. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட முடியரசன் அப்படின்னு ஒரு பேரை சொன்னா உங்களுக்கு இந்த டாபிக், இந்த நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வரணும். ரொம்ப ரொம்ப பேசிக்கான பாயிண்ட்ஸ். அவரோட இயற்பெயர் துரைராசு, திராவிட நாட்டின் வானம்பாடின்னு அழைக்கப்படுறாரு. அவர் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, நானிலம் படைத்தான் புத்தகத்துல கொடுத்திருக்கிறது நானிலம் படைத்தான் ஓகேங்களா. அது புதியதொரு விதி செய்வோம் அப்படின்றதுல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு ஓகேங்களா. இதுதான் பேசிக்கான டீட்டெயில்ஸ். அடுத்ததா நெய்தல் நிலத்தில் வாழும் மக்கள் யார்? ஓகேங்களா. நெய்தல் நிலத்தில் வாழ்கிற மக்கள் யாரு? பரதவர், பரத்தியர் ஓகேங்களா. பரதவர், பரத்தியர். வேற என்ன சொல்லலாம்னா இவங்களுடைய தொழில்னா மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல் ஓகேங்களா. மீன் பிடித்தல், அடுத்ததா உப்பு விளைவித்தல் ஓகேங்களா. உப்பு விளைவித்தல். அடுத்ததா பூ, மலர்னு பார்த்தோம்னா தாழம்பு ஓகேங்களா. இவங்களுடைய மலர்கள் என்னன்னு, மலர் என்னன்னு பார்த்தோம்னா தாழம்பு ஓகேங்களா. நெய்தல்னா எல்லாருக்கும் தெரியும், கடலும் கடல் சார்ந்த இடமும் ஓகேங்களா. இதுதான் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா வண்டிகளில் பொருள்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும் வணிக குழுவை எவ்வாறு அழைப்பர்? எவ்வாறு அழைப்பாங்கன்னா வணிக சாத்து.
ஓகேங்களா? வண்டிகள்ல பொருள்லாம் ஏத்திட்டு வெளியூருக்கு போய் வணிகம் செய்யற குழுவை ஓகேங்களா என்னன்னு அழைப்பாங்கன்னா வணிக சாத்து அப்படின்னு அழைப்பாங்க. அடுத்தது பாருங்க, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைவுபடாது. ஓகேங்களா? அதிகமாகவும் கொடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? குறைவாகவும், இப்போ ஒரு பொருளை நான் வாங்குறேன்னா அதிகமாகவும் எடையை விட அதிகமாகவும் இருக்காது, எடையை விட குறைவாகவும் இருக்காது. ஓகேங்களா? அப்படி கரெக்டா கொடுப்பாங்க அந்த காலத்துல இருந்த வணிகர்கள் அப்படின்னு ஒரு பாடல் சொல்லியிருக்கும், ஒரு நூல் சொல்லியிருக்கும். ஓகேங்களா? அது என்ன நூல் அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலை. ஓகேங்களா? கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது அப்படின்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பட்டினப்பாலை. அடுத்ததா பாருங்க, நடுவு நின்ற நன்னெஞ்சினார். ஓகேங்களா? இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். ஓகேங்களா? அவங்க நடுநிலைமை தவறாமல் இருப்பாங்க. ஓகேங்களா? வணிகர்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். இது எந்த நூல் இடம்பெற்றிருக்கும்னா இதுவும் பட்டினப்பாலையில தான் இடம்பெற்றிருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர். ஓகேங்களா? பாடுபட்டு தேடிய பணத்தை வந்து புதைத்து வைக்காதீர் ஒரு கதை இருக்கும். ஓகேங்களா? துணைப்பாட கதை. அதை சார்ந்த ஒரு டேட்டாக்கு முன்னாடி ஔவையார் சொன்ன இந்த கூற்று சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? பாடுபட்ட பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய அறிவுரைனா ஔவையாருடைய அறிவுரை. துணைப்பாடத்துல வர கதைக்கு முன்னாடி இது ஒரு சின்ன டேட்டாவை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்ததா உமணர் போகலும். ஓகேங்களா? இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? உமணர் போகலும் அப்படின்னா என்ன? ஓகேங்களா? அந்த காலத்துல உப்பு கொடுத்துட்டு அதுக்கு நேராக ஓகேங்களா அதற்கு மாற்றாக நெல்லை கொடுத்துட்டு உப்பை வாங்குவாங்களா. ஓகேங்களா? அதுதான் உமணர் போகலும். உமணர் போகலும் என்பது எந்த வரியில் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கும்னா நற்றிணை. ஓகேங்களா? உமணர் ஞாபகம் வச்சுக்கோங்க. உமணர்னாலே நல்லவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? உமணர்னா நற்றிணை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எத்தனை வினா எழுத்துக்கள் உள்ளன? நம்ம பார்த்தோம். ஏ, யா, அடுத்ததா ஆ, ஓ, அடுத்ததா ஏ. மொத்தமா எத்தனை வினா எழுத்துக்கள்? 5 வினா எழுத்துக்கள். அப்ப ஆன்சர் 5. அடுத்த கேள்வி, பழங்காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்களில் தவறானவை எது? ஓகேங்களா? தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் மயில் தொகையை ஏற்றுமதி செஞ்சிருப்பாங்க, அரிசியை செஞ்சிருப்பாங்க, சந்தனத்தை செஞ்சிருப்பாங்க. ஆனால் கண்ணாடியை இறக்குமதி தான் செய்திருப்பார்கள், ஏற்றுமதி செய்திருக்க மாட்டார்கள். அப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் என்னன்னா கண்ணாடி. ஓகேங்களா? தவறான பொருள் எதுனா கண்ணாடி. ஏன்னா கண்ணாடியை இறக்குமதி பண்ணியிருப்பாங்க வேற்று நாட்டிலிருந்து. நாட்டுப்புற இயல் ஆய்வு என்னும் நூலை தொகுத்தவர் யார்? நாட்டுப்புற இயல் ஆய்வு, நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் தொகுத்து அதை நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படின்னு ஒரு நூலை தொகுத்தவர் யாருன்னா சு சக்திவேல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பாலோடு வந்து கூழோடு பெயரும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓகேங்களா? பாலோடு வந்து கூழோடு, கூழ்னு வந்தாலே நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? குறுந்தொகை ஞாபகம் வச்சுக்கணும். பாலோடு வந்து கூழோடு, கூழ்னு வந்தாலே என்ன ஆன்சர்? எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கும்? குறுந்தொகை. இதுதான் ஷார்ட்கட். கூழ்னா குறுந்தொகை. ஓகேங்களா? அடுத்ததா இது பாருங்க, பொன்னோடு வந்து கரியோடு. ஓகேங்களா? கரின்னு வந்தாலே அகநானூறு.
கரின்னு வந்தாலே அகநானூறு. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பாருங்க, பாலோடு வந்து கூழோடு, ஓகேங்களா? இது ரைமிங்கா ஞாபகம் வச்சுக்கலாம். கூழ்னா குறுந்தொகை. அதுவே பொன்னோடு வந்து கரியோடு, ஓகேங்களா? பொன்னோடு வந்து கரியோடு, கரினாலே எங்க வரும்? அகநானூறுல வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. கரி என்ற சொல் அகநானூறுல வரும். ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்கவே மறக்காது. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் இது அகநானூறு. அடுத்ததான் நெய்தல் நில மக்களின் தொழில் என்ன? நெய்தல் நில மக்களோட தொழில் என்ன நம்ம இப்பதான் பார்த்தோம். மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, நானிலம் படைத்தவன் என்னும் செய்யுள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நானிலம் படைத்தவன் யாருடைய நூல்? முடியரசனுடைய நூல். ஓகேங்களா? ஐயா முடியரசன் அவர்களுடைய நூல். ஓகேங்களா? இந்த நூல் எந்த செய்யுளில், ஓகேங்களா, என்னும் செய்யுள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நம்ம சொன்னோம் புதியதொரு விதி செய்வோம். நம்ம சொல்லியிருந்தோம் அவரை பத்தின டேட்டா சொல்லும் போது இந்த பாட புத்தகத்துல நம்ம பள்ளி பாட புத்தகத்துல கொடுத்திருக்கிற நானிலம் படைத்தவன் அப்படின்ற செய்யுள் புதியதொரு விதி செய்வோம் அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு செய்யுள். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். 30 கேள்விகளுக்கு, ஓகேங்களா, 30 கேள்வி பார்த்தாச்சு. 30 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்துள்ளீர்கள் என்பதை கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கு ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? 6ஆம் வகுப்பு இரண்டாம் பருவம், ஓகேங்களா, செகண்ட் டேர்ம் ரிவிஷன் டெஸ்ட். பாருங்க எப்படி போச்சுன்னே தெரியல காலம், அதுக்குள்ள 2 டேர்மை முடிக்க போறோம். ஓகேங்களா? புதுசா பாக்குற நண்பர்கள் யாராவது இருந்தால், ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி இருக்கிற 5-6 டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? ரிவிஷன் டெஸ்டோடு சேர்த்து இன்னையோட 6-7 டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? அப்பப்போ காலையில மாலையில, ஓகேங்களா, இந்த மாதிரி பண்ணி நீங்க காம்பன்சேட் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். 30 கேள்விக்கு எத்தனை கேள்வி சரியா ஆன்சர் பண்ணிருக்கேன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்களோ கருத்துக்களோ எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளை வீடியோல சந்திக்கலாம். ஓகேங்களா? நாளைக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், நல்லா படிச்சுட்டு வாங்க, ரிவைஸ் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கு தேர்வுல சந்திப்போம். நாளைக்கு முடிந்தவரை எல்லாரும் முழு மதிப்பெண் பெற முயற்சி செய்யவும். ஓகேங்களா? ரொம்ப எளிமையான புத்தகம் தான். ஓகேங்களா? 6ஆம் வகுப்பு பேசிக்கான ஸ்டாண்டர்ட் தான். ஸோ இதில் கூட நீங்க தப்பு பண்ணாம பார்த்துக்கணும். இப்படி நீங்க இங்கேயே தப்பு பண்ணாம இருந்தாதான் எக்ஸாம்ல 30க்கு 30 வாங்க முடியும். ஓகேங்களா? தமிழ்ல 30க்கு 30 வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இங்க ஒரு மிஸ்டேக் கூட பண்ணாத அளவுக்கு படிச்சுட்டு வாங்க. ஓகேங்களா? ரொம்பலாம் கஷ்டம் இல்லை, ஒரே ஒரு இயல் தான் படிக்க போறீங்க. ஸோ காலையில, மதியம், ஈவினிங். ஓகேங்களா? நீங்க ஒர்க் பண்றவங்களா இருந்தா கூட சரி, காலையில, மதியம், ஈவினிங், அல்லது காலையில கொஞ்ச நேரம், ஈவினிங் கொஞ்ச நேரம் நீங்க படிச்சா கூட ஒரு 7 மணிக்கெல்லாம் டெஸ்ட் எழுதிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இப்படி படிச்சா மட்டும்தான், தினமும் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு வந்தாதான் உங்களுக்கு சுமை தெரியாது. ஓகேங்களா? ஒரே நேரத்துல புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு தமிழ் மொத்தம் படிக்கிறேன்னு உட்காந்தீங்கன்னா படிக்கவே முடியாது. ஓகேங்களா? தலைவலி தான் வரும். ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா முடிச்சுட்டே வாங்க.
நம்ம எக்ஸாமுக்குள்ள ஓகேங்களா தமிழ்ல ஸ்ட்ராங் ஆகி 30க்கு 30 தமிழ்ல வாங்குறோம். ஓகேங்களா? அதுதான் நம்மளுடைய இலக்கு. தமிழில் 30க்கு 30 என்பதே நம்மளுடைய இலக்கு. ஓகேங்களா? கொஞ்சம் கூட அதுல இருந்து தவறக்கூடாது. ஓகேங்களா? நம்ம அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா ரெடி ஆகணும். ஓகேங்களா? நீங்க தான் ஒத்துழைப்பு தரணும். படிச்சுட்டே வாங்க, டெஸ்ட் எழுதிட்டே வாங்க. ஒரு நாள் கூட நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு கூட நான் லீவ் விடாம உங்களுக்காக, ஓகேங்களா, லீவ் விடாம உங்களுக்காக கொஸ்டின் எடுத்து டெஸ்ட் வைக்கிறேன். ஸோ நண்பர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் ஏதாவது இருந்தா கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி. நாளைக்கு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.